நல்லா பார்த்துங்க மக்களே, நான் வந்து கசாயம் வச்சு குடிக்கிறேன். லைட்டை மறைச்சிட்டேன்னா இருங்க வரேன். போதுமா? கசாயம் காய்ந்து கொண்டிருக்கிறது. எலுமிச்சம்பழம் போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், கிராம்பு போட்டிருக்கேன். ஒரு லிட்டர் தண்ணியை அரை லிட்ரு வர வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா சுண்ட வச்சு வெது வெதுப்பான சூட்டில் இதை குடிக்க போகிறேன். இது மாதிரி நீங்களும் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாகும். நோ ப்ராப்ளம், நோ டென்ஷன், ஜாலியாக இருங்க.